ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஒரு ஹாப்பியான அப்டேட்டு. நானும் பார்த்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாக அது அழகாக கண்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ சுவாமியோட, அதாவது சீரியல் படி பார்த்திங்கன்னா அத்தையாக நடிச்சிட்ருக்காங்க இல்லையா தெலுங்கில், அவங்க வந்து ஒரு குட்டி வீடியோ கொடுத்துருந்தாங்க. அவங்க இன்ஸ்டா ஐடி அது. ஸோ அதில் அந்த வீடியோவில் அவங்களுக்கு ஷூட்டிங் மேக்கிங் நடக்கிற ஒரு வீடியோ. அதில் பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஷர்ட் டிஷர்ட் போட்டு பனியன் அது மாதிரி வியர் பண்ணிவிட்டு நம்ம சுவாமி வந்து பசங்க பிரதர்ஸ் மூணு பேர்த்து கூட அடிக்கடி அப்டேட் கொடுப்பார் இல்லையா, பசங்க சுற்றி உட்காந்துருக்காங்க. இவர் எந்திரிச்சு ஏதோ சொல்லிட்டு உட்கார்றாரு. மேபி கை கொஞ்சம் அவர் வச்சிருக்க பொசிஷன் பார்த்தா சாப்பிட்றது மாதிரி தான் தெரியுது. ஸோ அழகாக வந்து அவருடைய ஆஃப் ஸ்க்ரீனில், அதாவது அன்சீனான ஒரு வீடியோ. நிச்சயமாக இது ரொம்ப ஒரு குட்டி வீடியோ தான், ஆனால் ஹாப்பி தான். நேற்று டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் அப்டேட்ஸ் கிடச்சிது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மாதிரி நிறைய அப்டேட் வந்தது. இன்றைக்கி என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கூட கேட்டிருந்தீங்க, அது எப்படி நேற்று அங்கே ஷூட்டிங் முடிச்சுட்டு இங்கே வந்தார் அப்படின்ட்டு. ஷூட்டிங் நடந்துச்சுங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லலை. பட் இருந்தாலும் நம்மதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதியெலாம் ஷூட் எடுத்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ சில சமயம் ஒரு சில சீன்ஸ் வந்து மாற்றி எடுக்கலாம், இது கொஞ்சம் இப்படி எடுக்கலாமே, இல்லை எக்ஸ்ட்ரா எடுக்கலாம், இல்லைன்னா ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் எடுத்தே ஆகணும் இன்றைக்கி ஒரு ஷூட் அப்படின்னு ஒரு நாள் போயிட்டு வரதெல்லாம் ஒன்றும் பெரிய விமர்சனத்திற்குள்ளான விஷயம் கிடையாது. பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அது சுவாமியோட ட்ராவல் எஃபர்ட், அது மட்டும் நான் சொல்கிறேன். ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து அட் அ டைமில் ஹிட் பண்ணி அதில் பேர் எடுத்து சக்ஸஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை ஈஸியாக பண்ணிகிட்ருக்காரு சுவாமி. அவருக்கு ஒரு மீண்டும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். போனால் தப்பு கிடையாதுங்க, அவரோட ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் அவரோட அந்த எப்படி சொன்னால் சித்து தான் ஞாபகத்துக்கு வருவாங்க டக்கு டக்குன்னு. ஒரு முறை நான் சொல்லியிருக்கேன், அங்கே ஷூட் போயிட்டுருக்கோம், இங்கே ஈரோடு வந்திருப்பாங்க, ஷூட் போயிட்டுருக்கு சேம் டேலே. இதை நான் அப்படியே சொன்னேன், ஈரோடு சேலம்னு கரூரை சுற்றியே போயிட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி அவங்களோட எஃபர்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு விஷயத்தில் கமிட் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பிடிச்சி மட்டும் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தில் யார் என்ன பண்ணாலும் அதில் அது மேலே இருக்கிற நம்மளுடைய எனர்ஜி வந்து குறையவே குறையாது. சொல்லணுன்னா எவ்வளோ கோல்டு ஃபீவரில் இவ்வளோ நாள் நான் பேசிகிட்டு இருந்தேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ உடம்பு முடியல. பட் ஆனால் பேசணும், வாய்ஸே வரல. ஒரு நாள் உட்காந்து அழுதேன் அம்மா கிட்டே, பேசவே முடியலம்மா, எப்படிம்மா பேசிட்டோம், அவங்களும் பாவம் வெயிட் பண்ணுவாங்களே அப்படின்ட்டு. ஏன்னா எனக்காக ஒருத்தர் வெயிட் பண்ணுவாங்க எப்பயுமே சொல்கிறது. ஸோ அதனால் பேசவே முடியல அப்படின்னு இந்த முறை அழுதேன். ஏன்னா அவ்வளோ வாய்ஸ் போயிடுச்சு எனக்கு. அது மாதிரி ஒரு விஷயத்து மேலே இருக்க ஈர்ப்பு, எவ்வளோ வேலை பளு இருந்தாலும் மற்ற எல்லாத்துலேயும் இதை செய்ய முடியலன்னு கோவம்லாம் வரும் எனக்கு. ஆனால் இங்கே வந்து கோவமே வந்ததில்ல, வீடியோ போட முடியலன்னு போட முடியலன்னு வந்திருக்கு. ஆனால் வீடியோ போடணுங்கிறத நினச்சி கோவம் வந்ததில்லை. அதுதான் ஒரு விஷயத்து மேலே இருக்க பேஷன். அதுதான் சுவாமியும் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எவ்வளோ எஃபர்ட் வேலைகள் செஞ்சாலும் அது மேலே இருக்க காதல் நம்மளை செய்ய வைக்கும். புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.